ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. நான் உங்க Karthik. Welcome to Karthik talks. ஒரே ஒரு ராத்திரியில காணாம போன எண்பத்தி மூணு கிராமங்கள். பிராமணர்கள் வாழ்ந்த ஊர் இது. பேய்கள் நிறைஞ்ச இடமா மாறினது எப்படி? குல்தாரா அப்படிங்கிற இந்த மாவட்டம் ஆள் நடமாட்டமே இல்லாத பகுதி. ராஜஸ்தான்ல ஜெய்சால்மார் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கிறது இது. பதிமூணாம் நூற்றாண்டுல பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஆரம்ப காலத்துல தான் குல்தாரா கிராமம் காலியானதா அறியப்படுது. இதுக்கு பல்வேறு அறியப்படாத காரணங்கள் இருந்தாலும் குடிநீர் தட்டுப்பாடு, அதனால ஏற்பட்ட பஞ்சம், பூகம்பம், அப்புறம் ஜவான் ஒருத்தரோட கொடூரமான ஆட்சி அப்படின்னு சொல்லி பல காரணங்கள் அழுத்தமா காலங்கள் கடந்து இன்றளவிலும் சொல்லப்பட்டு வருது. குல்தாரா கிராமம் காலியான சில வருஷங்கள்லயே அமானுஷ இடம் அப்படின்னு பெயர் வர தொடங்கிடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்துகள்ல ராஜஸ்தான் மாநில அரசால இந்த பகுதி சுற்றுலா ஸ்தலமா மாற்ற நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு. ஜெய்சால்மார் மாவட்டத்துல இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிறது குல்தாரா கிராமம். இந்த ஊர் பெண் தெய்வத்தை மையமா கொண்டு அமைஞ்சிருக்கு. இந்த கிராமம் மொத்தமே மூன்று முக்கிய சாலைகள், அதை சார்ந்து அமைஞ்சிருக்க சில தெருக்கள் மட்டுமே கொண்டிருந்தது. குல்தாரா கிராமத்தோட வடக்கு அப்புறம் தெற்கு பகுதிகளில் பாழடைஞ்ச கட்டிட சுவர்கள் மட்டும் மிஞ்சி இருக்குது. கிழக்கு பகுதியில வறண்டு போன ஆற்றின் கிளை வழி காண இயல்கிறது. மற்றும் மேற்கு பகுதி கிராமத்தை பாதுகாக்கும் எல்லை சுவர்களும் கொண்டிருக்கு. குல்தாரா கிராமத்தில் பாலிலிருந்து ஜெல்சால்மர் மாவட்டத்துக்கு குடிபெயர்ந்த பிராமணர்கள் வசித்து வந்தாங்க. பதினேழாம் நூற்றாண்டுகள்ல நானூறுக்கும் மேற்பட்ட வீடுகளும் ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட மக்களும் வசிச்ச இந்த கிராமத்துல அதற்கடுத்து ஆண்டுகள்ல மக்கள் எண்ணிக்கை கணிசமாக குறைய ஆரம்பிச்சது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் மக்கள் எண்ணிக்கை எட்நூறாக இருந்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதியில இங்க வெறும் முப்பத்தி ஏழு பேர் மட்டும்தான் வசிச்சு வந்ததா வரலாறு தகவல்கள் மூலம் அறியப்படுது. கடைசியாக கணக்கெடுப்பு நடத்தும் போது இங்க நூத்தி பதினேழு வீடுகள் எஞ்சி இருந்துச்சு. குல்தாரா கிராமத்துல பெரும்பாலும் வைஷ்ணவ வகுப்பை சேர்ந்தவங்க வசிச்சு வந்திருக்காங்க. இங்க விஷ்ணு, மகிஷாசுரமர்த்தினி சிலைகள் அதிகம் காணப்படுது. மற்றும் பல கல்வெட்டுகள்ல கணேஷா அப்படிங்கிற வார்த்தையும் சிறிய சிறிய விநாயகர் உருவங்களும் காணப்பட்டுச்சு. மேலும் இந்த கிராம மக்கள் காளை அப்புறம் குதிரை அமர்ந்திருக்கும் தெய்வ சிலைகளை வணங்கி வந்திருக்காங்க. இந்த ஊரோட நீராதாரமா இருந்தது சில கிலோமீட்டர் தொலைவில் இருந்த கக்னி அப்படிங்கிற ஆறோட கிளைகள் மட்டும்தான். இந்த நீர் ஆதாரங்கள் குறைய குறைய விவசாயத்தோட அடிப்படையாக கொண்ட குல்தாரா ஊர் மக்கள் வெகுவாக பாதிக்கப்பட்டாங்க. இந்த காரணத்தால பத்தொன்பதாம் நூற்றாண்டில் கணிசமான அளவில் மக்கள் இந்த ஊரை விட்டு வெளியேற துவங்கினாங்க. ஒரு பக்கம் குடிநீர் தட்டுப்பாடு அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இங்க ஆட்சி புரிஞ்சு வந்த சலீம் சிங் அப்படிங்கிற ஜவான் கொடூரமான செயல்களால மக்கள் ஊரை விட்டு சென்றதாகவும் செவிவழி செய்தியாக அறியப்படுது.
ஆயிரத்தி எட்நூத்தி பதினஞ்சாம் ஆண்டுல இருந்தே படிப்படியாக கிணறுகள் வற்ற துவங்குச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பதுகள்ல ஓரிரு கிணறுகள் மட்டுமே தண்ணீர் இருந்திருக்கு. ஒரு புறம் நீர் பஞ்சம், மறுபுறம் ஜவான் விதித்த வந்த கொடுமையான வரி அப்படின்னு பல இன்னல்களுக்கு ஆளான குல்தாரா கிராம மக்கள் வேறு வழியே இல்லாம இந்த ஊரை காலி செஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பெண்ணாசை கொண்ட ஜவான் ஒரு நாள் குல்தாரா கிராமத்துல வசிச்சு வந்த அழகான இளம்பெண் மீது ஆசைப்பட்டிருக்காரு. தனது காவலர்கள் குல்தாராவுக்கு அனுப்பி ஊர் மக்கள் அந்த பெண்ணை காவலரிடம்னு ஒப்படைக்கவும் கட்டளை விடுத்திருக்காரு. காவலர்கள் மறுநாள் காலை வந்து பெண்ணை அழைத்து போக அன்று இரவே கிராம மக்கள் மொத்தமாக ஊரை காலி செஞ்சு விட்டு போயிட்டதா ஒரு கதை உலாவி வருது. இதே போல செவிவழி செய்தியாக அறியப்படும் மற்றொரு கதையிலும் குல்தாரா மட்டுமின்றி சுற்றி இருக்கிற எண்பத்தி மூணு கிராமங்கள் ஒரே இரவுல காலி செஞ்சு காணாமல் போனதா சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏ பி ராய் அப்படிங்கிறவர் மேற்கொண்ட ஆய்வின் மூலம் கிடைக்கப்பட்ட தகவல் என்னன்னா, குல்தாரா அப்புறம் பாலிவால் மக்கள் வசிச்சு வந்த அந்த பக்கத்து கிராமங்கள் பூகம்பத்தின் காரணமா அழிஞ்சிருக்கலாம் அப்படின்றது உண்மை அப்படின்னு சொன்னாரு. இந்த ஆய்வை மேற்கொண்ட ஆய்வாசிரியர்கள் அழிந்த கட்டிடங்களோட அமைப்பை வச்சு பார்க்கும்போது அதுல பூகம்பம் போன்ற இயற்கை பேரிடர்கள் மூலம் ஏற்படும் தாக்கம் வீட்டு கூரைகள், தூண்கள் போன்றவற்றில் காணப்படுவதை சுட்டி காட்டியிருக்காங்க. மேலும் இத்தகைய தாக்கம் காலநிலை மாற்றம், அப்புறம் கட்டிட அரிப்பு போன்றவற்றை ஏற்படும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்துகள்ல ராஜஸ்தான் மாநில அரசால குல்தாரா பகுதி சுற்றுலா தலமாக மற்ற ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுச்சு. மேலும் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு சாயிப் அலிகான் ஏஜென்ட் வினோத் அப்படின்ற படத்துல சில காட்சிகளும், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கார்த்தி நடிப்பில் உருவான தீரன் அதிகாரம் ஒன்று திரைப்படத்தில்.